வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இந்த வீடியோவில் இரத்த திலகம் இந்த படம் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக எடுக்கப்பட்டது. திமுகவில் இருந்து விலகி தமிழ் தேசிய கட்சி கண்ட கண்ணதாசன் தன் தேசப்பற்றை இந்த படம் தயாரித்ததன் மூலமாக வெளிப்படுத்தினார். சுதந்திர பாரதம் 4 போர்களை சந்தித்துள்ளது. கார்கிலையும் சேர்த்தால் 5. ஆனால் சீன படையெடுப்பு ஏற்படுத்திய கோபம் மிக பெரியது. காரணம், பாகிஸ்தான் பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் சைனா நண்பனைப் போல நடித்து நம்மை ஏமாற்றியது. அதனால் மக்கள் கோபம் அதிகமாக இருந்தது. இப்படிப்பட்ட நேரத்தில் மக்களின் பூரண ஆதரவு அரசுக்கு இருக்க வேண்டும் என்று மத்திய அரசு முடிவு செய்தது. ஆகவே பிரிவினை கோரிக்கைகளை முன்வைக்கும் எந்த ஒரு அமைப்பும் தடை செய்யப்படும், அதன் தலைவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று அறிவிப்பு செய்தது. நமது மாநிலத்தின் வீராதி வீரர்கள் எல்லாம் பெட்டிப்பாம்பாக அடங்கி போனது தனி கதை. இந்த சூழ்நிலையில்தான் கண்ணதாசன் இந்த படம் எடுத்தார். குறை சொல்ல முடியாத முயற்சி. ஆனால் கதை மற்றும் திரைக்கதை அமைப்பில் போதிய கவனம் செலுத்தவில்லை என்பது உண்மை. இந்திய சீன போரை பற்றி படம் எடுக்க வேண்டும். அதற்காக நாயகியை சைனாவில் பிறந்து தமிழ்நாட்டில் படிக்கும் பெண்ணாக கதை எழுதியாகி விட்டது. போர் நடக்கும்போது அவள் சைனாவில் இருப்பது போலவும் சந்தர்ப்பத்தை அமைத்தாகி விட்டது. இந்தியர்கள் அனைவரும் நாடு திரும்பலாம் என்று சொன்ன பிறகும் நாயகி அங்கேயே இருப்பது ஏன் என்று ஒரு முடிச்சு விழுகின்றது. ஆனால் முடிவில் நாயகி சொல்லும் காரணம், எப்படி சைனா வெளியில் நட்பு பாராட்டி திடீரென்று இந்தியா மீது படையெடுத்ததோ அதே போல நானும் அவர்கள் பக்கம் இருப்பது போல நடித்து அவர்களை கவிழ்க்க முயற்சி எடுத்தேன். வலுவாக இல்லை. அதுபோல நாயகன் எடுத்தவுடன் மேஜர் பதவிக்கு வருவதும் அப்படியே. ஆனால் கதையை நகர்த்திச் செல்ல இவை தேவை என்பதால் லாஜிக்கை மறந்துவிடலாம். மற்றொரு குறை, சைனா நம் மீது போர் தொடுத்தது 1962 அக்டோபர் 20ஆம் தேதி. அப்போது நாயகன் படிப்பை முடித்துவிட்டு இராணுவத்தில் சேருகிறான். ஆனால் அதற்கு முந்தைய காட்சி ஒன்றில் நாகேஷ் பேப்பர் கடையில் புத்தகம் வாங்கும்போது அங்கே தொங்கும் தினத்தந்தி போஸ்டரில் காமராஜர் ராஜினாமா பற்றி கருத்து என்று போட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்த வேண்டி மூத்த தலைவர்கள் அரசு பதவிகளை விட்டு விலகி கட்சி பணியாற்ற வேண்டும் என்ற கே பிளான், அதாவது காமராஜர் பிளான் அறிவிக்கப்பட்டது 1963ஆம் வருடம் ஜூலை ஆகஸ்ட் மாதம். அதன்படி பெருந்தலைவர் பதவி விலகியது 1963 அக்டோபர் 2 அன்று. இதை கவனித்திருக்கலாம். இப்போது கூட இது போன்ற தவறுகள் நடக்கும்போது 60 வருடங்களுக்கு முன் வந்த படத்தில் இது ஒன்றும் பெரிய விஷயமில்லை என்றாலும் திரைக்கதை அமைப்பு இன்னும் சுவையாக பின்னப்பட்டிருந்தால் இப்படிப்பட்ட நெருடல்கள் மறந்திருக்கும். நடிகர்களை பொறுத்தவரை நடிகர் திலகம் நிறைந்து நிற்கும் கதை. மறுபடியும் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஓவர் என்ற எண்ணமே மனதில் தோன்றாது. படம் முழுக்க இயல்பு. முதல் பாதியில் படு கேஷுவலாக வருவார். சாவித்திரியை கிண்டல் செய்வது எல்லாம் ரொம்ப இயல்பாக பண்ணியிருப்பார். இரண்டாம் பகுதியில் சீரியஸ், ஆனால் தேவையிருந்து பரிமாறியிருப்பார். ஷேக்ஸ்பியரின் மிக பிரபலமான ஒத்தெல்லோ நாடகம் தமிழ் சினிமாவில் 2 முறை வந்துள்ளது. இரண்டுமே நடிகர் திலகத்தின் படத்தில்தான். அன்பு திரைப்படத்தில் தமிழில் வந்தது. அந்த விளக்கு அணைந்தால் இந்த விளக்கு அணையும்.
இந்த திரைப்படத்தில் ஷேக்ஸ்பியரின் ஆங்கில வரிகளே கையாளப்பட்டது. நடிகர் திலகம் ஒரு ஹாலிவுட் படத்தில் நடித்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்பதற்கு இந்த காட்சியை பார்த்தாலே போதும். அதே ஸ்டைலில் பண்ணியிருப்பார். ஒரே குறை, ராஜபார்ட் ரங்கதுரை போல இந்த படத்திலும் வேறு ஒருவரை பேச வைத்திருப்பார்கள். ஆனால் அதில் இவர் பேசவில்லை என்பது வெளிப்படையாக தெரிந்தது போல் இல்லாமல் இதில் ஓரளவுக்கு பொருத்தமான குரல் பயன்படுத்தப்பட்டிருக்கும். இறுதியில் சாவித்திரி தன்னுடைய நிலைமையை விளக்கி சொன்னவுடன் பொங்கி வரும் அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொண்டு தான் உண்பதற்காக வைத்திருந்த ரொட்டி துண்டை சாவித்திரிக்கு சாப்பிட கொடுத்துவிட்டு பக்கத்தில் உட்கார்ந்து நகத்தை கடித்தபடியே பார்க்கும் பார்வை இருக்கின்றதே, அது நடிகர் திலகத்தால் மட்டுமே முடியும். இந்த படத்திலும் இமேஜ் பார்க்காமல் தன் உடல் பருமனை கிண்டல் செய்யும் வசனங்களை பேசியிருப்பார் நடிகர் திலகம். உங்க அண்ணனை வேற தேசத்துக்காரன் பார்த்தான்னா பஞ்சத்தில் அடிபட்ட நாடுன்னு நம்ம நாட்டை பற்றி நினைப்பான் என்று நாகேஷை குறிப்பிட்டு சாவித்திரியிடம் சொல்ல, அதற்கு சாவித்திரி உங்களை பார்த்தா அந்த பஞ்சத்துக்கே நீங்க தான் காரணம்னு நினைப்பார் என்ற ஒரு வசனமும், அதுபோல ஊரிலிருந்து வரும் பாட்டி சிவாஜி பார்த்து என்னப்பா இப்படி இளைச்சு போயிட்டே என்று கேட்க, யாரு நானா என்று கேட்பார். நடிகர் திலகத்துக்கு அவ்வளவாக வேலையில்லை. முதலில் வரும் கோபம் குறும்பு மட்டுமே அவருக்கு ஸ்கோர் செய்ய கிடைத்த சந்தர்ப்பங்கள். நாகேஷ் நடிகர் திலகத்தோடு இணைந்த மூன்றாவது படம். அவர் மனோரமாவை திருமணம் செய்ய எடுக்கும் முயற்சியெல்லாம் ஏற்கனவே அதுபோல பார்த்து விட்டதால் நகைச்சுவை பஞ்சம். மேலும் அது கதையில் ஒட்டாமல் தனியாக உள்ளது. கல்லூரி ஃபேர்வெல் பார்ட்டியின் போது அடுத்தவனிடம் மணி கேட்டு காப்பியை தன் கப்பில் மாற்றிக்கொள்வது மட்டும் புத்திசாலித்தனமான நாகேஷ். இந்த படத்தின் மிகப்பெரிய பலம் பாடல்கள். கவியரசுவின் சொந்த படம் வேறு. கே.வி. மகாதேவன் போட்ட அருமையான பாடல்கள். கவிஞர் நேரடியாக திரையில் தோன்றி தன்னை பற்றிய சுய விமர்சனம் செய்த பாடல் படத்தில் பழைய மாணவன் முத்தையா பாடுவதாக அறிவிப்பு. அதிலும் நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற வரிகள் என்றும் சாகா வரம் பெற்றவை. அடுத்த பாடல் பசுமை நிறைந்த நினைவுகளே. தமிழக கல்லூரிகளில் ஃபேர்வெல் பார்ட்டி நடக்கின்ற காலம் இருக்கும் வரை இந்த பாடலும் சிரஞ்சீவியாக இருக்கும். எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமே என்று வரியும், இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ என்ற வரியும் எப்போது கேட்டாலும் ஒரு காலத்தில் மாணவனாக இருந்த எல்லோருக்கும் அவர்களின் பசுமையான நினைவுகள் திரும்பி வரும். புத்தன் வந்த திசையிலே போர், புனிதர் காந்தி மண்ணிலே போர் என்ற வரிகள் கேட்பவர்க்கெல்லாம் உணர்வு ஊட்டக்கூடிய பாடல். பனி படர்ந்த மலையின் மீது படுத்திருந்தேன் சிலையைப் போல. நட்பு பாராட்டிய நம்மீது அநியாயமாக போர் தொடுத்த சைனா மீது கோபம் கொண்ட ஒவ்வொரு இந்தியனின் மனக்குமுறல். இந்த படத்தில் தான் இந்த பாட்டின் மூலமாக தான் முதலில் காங்கிரஸ் பேரியக்கத்தையும் பெருந்தலைவர் மற்றும் நேரு போன்றவர்களை திரையில் நடிகர் திலகம் காண்பித்தார். இந்த பாடலின் இறுதி வரிகள் வீரம் உண்டு, தோள்கள் உண்டு, வெற்றி கொள்ளும் ஞானம் உண்டு, ஞானமிக்க தர்மம் உண்டு, தர்மமிக்க தலைவன் உண்டு என்ற வரிகளின் போது பிரதமர் நேரு அவர்களை காண்பித்து மக்களுக்கு ஒரு தைரியம் கொடுத்து பயப்பட வேண்டாம் என்று சொன்ன பாடல். இதைத் தவிர இசைத்தட்டுகளில் இடம்பெற்று படத்தில் இடம்பெறாமல் போன ஒரு அருமையான பாடல் தாளம்பூவே தங்க நிலாவே தலையேன் குனிகின்றது.
TMS மற்றும் LR Eswari பாடியது. இது இடம்பெறாததன் காரணம் தெரியவில்லை. ஓரளவுக்கு ஊகிக்க காரணமாக இருப்பது, இந்த பாடல் நடிகர் திலகம் மற்றும் புஷ்பலதா பாடுவதாக அமைக்கப்பட இருந்தது. தங்கள் வீட்டில் அடைக்கலம் புகும் நாயகனின் மனைவியாக நடிக்க வேண்டிய சூழ்நிலை புஷ்பலதா ஏற்ற கதாபாத்திரத்துக்கு. அந்த நேரத்தில் நடிகர் திலகத்தை ஒருவித காதலுடன் புஷ்பலதா பார்ப்பதாக ஒரு ஷாட் வரும். அதன் தொடர்ச்சியாக இந்த பாடல் காட்சி அமைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் கதையோட்டத்துக்கு தடை செய்யும் என்றோ, பார்த்தவுடன் ஒரு பெண் காதல் வயப்பட்டு கனவு காண்பதை மக்கள் ஏற்பார்களா என்ற தயக்கமோ, அல்லது நடிகர் திலகத்தின் மகளாக அந்த நேரத்தில் தான் புஷ்பலதா பார் மகளே பார் படத்தில் நடித்திருந்தார். ஆகவே இந்த நேரத்தில் இந்த பாடல் வேண்டாம் என்று முடிவு செய்யப்பட்டதா என்பதும் தெரியவில்லை. ஆனால் பாடல் அருமையான ஒன்று. 14/9/1963 அன்று வெளியானது இரத்த திலகம். பெரிய வெற்றியை பெறவில்லை. வழக்கம் போல பார் மகளே பார் படம் வெளியாகி 60 நாட்களே ஆன நிலையிலும், குங்குமம் திரைப்படம் வெளியாகி 30 நாட்களே ஆன நிலையிலும் இது வெளியானது. இந்த படம் வெளியாகி 6 நாட்களில் 20/9/63 நடிகர் திலகத்தின் கல்யாணியின் கணவன் வெளியானது. 60 நாட்களில் தீபாவளிக்கு அன்னை இல்லம் வெளியானது. ஆகவே படத்தின் குறைகளும் போட்டி படங்களும் சேர்ந்து வெற்றியின் அளவை குறைத்து விட்டது. ஆனால் ஒன்று, படத்தின் பின்னால் இருந்த உயரிய நோக்கம் மற்றும் காலத்தால் அழியாத பாடல்களுக்காகவும் இந்த படம் என்றும் பேசப்படும்.